இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எம்எல் தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டா நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம தேன்மிட்டா நிகழ்ச்சியோட 16th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் கதை சொல்ல வந்திருக்காங்க. ஒவ்வொரு கதையும் கேட்க ஆவலா இருக்கீங்களா மக்களே? நானும் ஆவலா இருக்கேன். வாங்க கதை எல்லாத்தையும் கேட்கலாம்.
என் பேர் மா அரிணி. நான் 9th standard படிக்கிறேன். அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றம் 1. நான் நிதி அமைச்சராக இருக்கின்றேன். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகின்றேன். குடிகார அப்பா. ஒரு ஊரில் நிறைய பசங்க இருந்தாங்களாம். ஆனால் அப்பா வந்து குடிப்பாங்களாம். குடிச்சிட்டே இருக்கும்போது அப்பா அம்மாவும் அடிச்சுப்பாங்க. அடிச்சிக்கும் போது அம்மா வந்து தடுப்பாங்க, அதையும் அடிப்பாங்க. அடிச்சிக்கும் போது ஏன் அடிச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது வெளியே இருந்து வருவாங்க, அவங்களும் கேட்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஏன் அடிச்சிக்கிறீங்கன்னு கேட்கும் போது அவங்களையும் தடுத்து விடுவாங்க. நீங்கள் கேட்காதீங்க, அவங்க தப்பு தப்பாக பேசுவாங்க அப்படின்னு. அப்போ வந்து அவங்க ஆட்டோ ஓட்டுவாங்க. ஆட்டோ ஓட்டி அந்த காசை அப்படியே குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து டெய்லி சண்டை போடுறது. குடிச்சிட்டு வந்துட்டு டெய்லியும் சண்டை போட்டுப்பாங்க. அப்போ வந்து மறுநாள் காலைல வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து ஒன்றும் ஆகல, நீ பண்ண தப்புலாம் சொன்னால் எங்களையே அடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம மனதால் தான் அப்பா அம்மாவை சரி பண்ணணும்.
My name is Akshita. I am in second standard. நான் இப்போ கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு செடி கொடிகள்னா ரொம்ப பிடிக்குமா. அவங்க ஊரில் இந்த செடி கொடிகள் எதுவுமே இருக்காதா. அவங்க ஊர் வாடி போயிருக்குமா, வாடி போயிருக்குமா. இதோ அவனுக்கு செடி கொடிகள் நம்ம ஊரில் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டானா. அவன் முடிவு பண்ணா செஞ்சான். அதுதான்.
என் பேர் சஞ்சனா. நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்ற பகுதி 1ல் பிரதம அமைச்சராக இருக்கேன். நான் வந்து சொல்ல போகிறது ரயில் பெட்டி கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையனுக்கு ட்ரெயின்னா ரொம்ப பிடிக்கும். அவன் அவங்க அம்மாட்ட சொன்னானா, நான் இனிமேல் ட்ரெயின் ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லுவானா. அவங்க அப்பா அம்மா, அதெல்லாம் நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகாது, நீ பெருசாகி சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் கூட போ, இந்த வேலைக்கெலாம் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் கேட்காம அந்த ட்ரெயின் மேலே இன்னும் ஆசையாக இருப்பான். அவன் ரூம் ஃபுல்லாக ட்ரெயின் தான் ஒட்டி வச்சுருப்பானா. அந்த பையன் ரூம் ஃபுல்லாக ட்ரெயினாக இருக்குமா. அதனால ஒரு நாள் அவங்க டீச்சர்கிட்ட சொல்லுவான், டீச்சரு இந்தமாரி ட்ரெயின் ஓட்டுறதுலாம் தப்பா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ வந்து அவங்க டீச்சர் சொல்லுவாங்க, யார் சொன்னது உனக்கு தப்புன்னு, அதெல்லாம் இல்லை, நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை தெய்வமாக நினச்சி எது செஞ்சாலும் அது நல்ல காசு தான் வரும் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க டீச்சர் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த ட்ரெயின் வேலைக்கு போகிறதுக்கோசம். ஆனால் அவன் சூப்பராக படிப்பான். அதுக்கப்புறம் ஒரு நாள் 12th முடித்தப்ப அவங்க டீச்சர் ஃபோன் நம்பர் எதுவுமே இல்லாமல் அவன் நினச்சான், இல்லை நம்மளால முடியாது அப்படின்னு நினைப்பான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அவங்க டீச்சர் வந்து, நீ படிக்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டேன், நீ போயிட்டு அங்கே போயிட்டு வேலைக்கு மட்டும் சேர்ந்துரு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அவன் அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டு போய் சேர்ந்துட்டு வரும்போது ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் அந்த மாரி ஓட்டுவான். நிறைய காசு ப்ரொமோஷன் அந்த மாரி வரும். அதனால் அவன் அவங்க வீட்டில் சொல்லுவான், எந்த வேலை செய்கிறோன்னு பார்க்காதீங்க, அது எப்படி செய்கிறோன்னு மட்டும் பாருங்கள், அதுவே போதும். Thank you.
என் பேர் தனுஷ். நான் கண்ணகி நகர் ஸ்கூல் படிக்கிறேன், 6th class A section. நான் வந்து எனக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அது என்னன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு பையன் இருக்குதா. அவன் பேர் ராமு. அவன் ஒரு பெரிய ஆளாயிட்டு ஒரு நாள் ஃபாரஸ்ட்டில் போயிட்டு இருக்கோம். அப்போ ஃபாரஸ்ட்டில் போயிட்டு இருக்குன்னா ஒரு பெரிய சவுண்டு வருது. எல்லா அனிமல்ஸும் சேர்ந்து சேர்ந்து ஷவுட்டிங் பண்ணிட்டு இருக்கும். அப்போ போய் என்னன்னு பார்த்தேன்னா ஒரு பெரிய ஹோல் மாதிரி இருக்கு. அதில் பார்த்தேன்னா ஒரு சிங்கம், ஒரு பாம்பும், ஒரு ஆள் இருக்குது. ஒரு ஆளும் ஒரு குட்டி நாய், ஒரு நாய் குட்டி, ஒரு நாய் இருக்குது. இவன் போய் பார்த்தனா எல்லாம் என்ன காப்பாற்று என்ன காப்பாற்றான்னு பேசிட்டு இருக்கோம். இவன் யாருன்னு காப்பாற்றலான்னு பேசிட்டேன்னா அந்த ஆள் வந்து இந்த சிங்கம் நீ மேலே வாங்கிட்டுனா ஒன்று சாப்பிடணும் அந்த ஆள் சொல்லிட்டேன். அந்த ஆள் அப்படி சொல்லிட்டேன். பாம்பு ஒன்று எடுக்கலாம்னா பாம்பு ஒன்று காட்டு, பாம்பு ஒன்று கழிச்சுடுவோம் நீ சிங்கம் சொல்லிட்டேன். அந்த குட்டி நாய் நெட்ட ஃபஸ்ட்டு. அப்புறமா அந்த நாய் அந்த ஆள் சேர்ந்துட்டு அந்த சிங்கம் நெட்டுட்டேன். அந்த சிங்கம் என்ன சொல்லிட்டேன்னா, உனக்கு எப்போ என்ன ஹெல்ப் வேணும்னா என்னை கூப்பிடு, நான் உனக்கு வரேன் அன்னி அந்த சிங்கம் சொல்லிட்டு அந்த சிங்கமும் ஹெல்ப் பண்ணி அந்த ஆள்னே எடுத்துட்டேன். லாஸ்ட்ல அந்த பாம்பு நெட்டுட்டேன். அந்த பாம்பு என்ன சொல்லிட்டேன்னா, நீ எப்போ ஹெல்ப் வேணாலும் என்னை கேட்கலாம், நான் உனக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ஒரு நாள் அந்த ஆள்னும் அப்படி அந்த ஆள் நீ லாஸ்ட்ல எடுத்துட்டேன். அந்த ஆளுனும் எப்படி எப்போ உனக்கு ஹெல்ப் வேணும்னு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அப்புறமா ஒரு நாள் இவனுக்கு காசு வேணும். அதுக்கு ஒன்று சிங்கம் கிட்ட போயிட்டேன். சிங்கம் அவனுக்கு ஒரு தங்கம் எல்லாம் கொடுத்துட்டு அவன் போய் அந்த ஆள்கிட்ட போயிட்டுனா அவன் போய் அடி அடி வச்சுட்டேன். அந்த ஆள்கிட்ட அந்த தங்கம் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா காசு வாங்கிட்டேன். ஒரு நாள் அந்த ஆள் என்னன்னா இவன் இப்படி சிங்கம் கிட்ட வாங்கிட்டாண்டி அந்த ஆள் என்ன பண்ணிட்டேன், சிங்கம் ஒரு ராஜா கிட்ட போயிட்டு இது உன்னோட நகைவா பாருன்னு சொல்லி எல்லாம் போய் எல்லாம் சொல்லிட்டேன். அந்த ராஜா என்ன பண்ணா இவனை இட்டுட்டு போய் ஜெயிலில் போட்டுட்டேன். ஒரு நாள் இவனும் அந்த பாம்பு கூப்பிட்டேன். அந்த பாம்பு வந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ கேட்டுக்கோன்னு சொல்லிட்டேன். இவன் வந்து என்னை இப்படி எப்படி ஆனாலும் இந்த ஜெயில் நெஞ்சு வெளி வெளி வர மாதிரி செஞ்சான்னு சொல்லிட்டேன். அப்போது இந்த பாம்பு ஒரு ஐடியா சொல்லிட்டேன். இந்த பாம்பு போய் அந்த ராணி நீ கழிச்சிட்டேன். அப்போ அப்புறமா இவன் சொல்லிட்டு எல்லா கிட்ட, நானும் உன் ராணி தலை மேலே கை வச்சுட்டேன்னா உன் ராணிக்கு சரியாவான் நீ இவன் சொல்லிட்டேன். ராஜா போய் அப்படி வச்சுட்டேன். இவன் நீ ஜெயில் நினச்சி ரிலீஸ் பண்ணிட்டேன். அப்புறமா இவனு எல்லாம் உண்மையால் சொல்லிட்டேன். அந்த ஆள்னே அரெஸ்ட் பண்ணிட்டேன். இதில் என்ன இருக்குதுன்னா யாருக்கு நான் ஹெல்ப் செஞ்சேன்னா அவனுக்கு யாருன்னா நம்மளுக்கு ஹெல்ப் செஞ்சேன்னா அவன் திருப்பி நம்ம ஹெல்ப் தான் செஞ்சணும். இதுதான் இதில் மாடல். Thank you.
பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் பெண்மையின் பெருமையைச் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்துப்பூச்சிகள் மின்னிதழில்.
என் பேர் திவஸ்ரீ. நான் 3ஆம் வகுப்பு, நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் பாராமன்றத்து 1. நான் வந்து இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு 3 பொண்ணுங்களா. அந்த 3 பொண்ணுங்களை வந்து ஒரு தளபதி வந்து வந்து சொன்னாங்களா ராஜாட்ட, ராஜா உங்கள் பொண்ணுங்களை வந்து இதை தூக்கிட்டு போக போகிறாங்க, அதனால நான் அதுக்கு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களே. அதுக்கு வந்து ராஜா சொன்னார், நீ என் 3 பொண்ணுங்களை காட்டுக்கு கூட்டு போயிரு அப்படின்னு சொன்னாங்களே. அது காட்டுக்கு கூட்டு போயிட்டாங்களே. கூட்டு போயிட்டோடனே நான் ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து கேட்டுச்சா, எனக்கு சேனாதிபதி எனக்கு பசிக்குது ஏதாச்சும் எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னது. சேனாதிபதி போயிட்டாரா. போயிட்டோடனே அப்புறம் ராஜா ராணிக்கு வந்து தூக்கமாயிடுச்சு. அப்புறம் ஒரு கல்லாண்ட போய் தூங்கிட்டாங்களா 3 அப்புறம் ஏதோ சின்ன ராஜகுமாரி வந்து ஏஞ்சிட்டாரா. அதுக்கு அப்புறம் மூணு ராஜா இருந்தாங்களா. அந்த ராஜா வந்து கேட்டாங்களா, எதுக்கு இங்கே பத்து இருக்கு, ஏதோ எங்களை தூக்கின்னு போகிறாங்க, எங்களை தூக்கின்னு போகிறாங்க, அதனால எங்கள் ராஜா வந்து சேனாதிபதியை வந்து கூட்டு வர்ற காட்டுக்கு கூட்டு வர சொன்னாங்க. அதனால சேனாதிபதி பசி இதுன்னு சொன்னேன். அதனால சேனாதிபதி காட்டுக்கு போயிட்டாங்க, இன்னும் வரவேலை அப்படின்னு சொன்னாங்க. அது மூணு ராஜா சொன்னாங்களா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்புறம் உங்கள் ராஜ்யத்தையும் காப்பாற்றிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் 3 பேர், 3 ராணியும் 3 ராஜாவும் போயிட்டாங்க. போயிட்ட உடனே ராஜாட்ட போய் சொல்கிறாங்களா, நாங்கள் வந்து ராணி வந்து சொன்னாங்களா, ஏன் ராஜா இங்கே வந்து எங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, அப்புறம் எங்கள் நாட்டையும் காப்பாற்றுறாங்களா சொன்னாங்க. அதுக்கு ராஜா வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து அங்கே அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு சின்ன ராஜாகுமாரிக்கு ஒரு குழந்தை வந்துச்சு. அவங்க குழந்தை பிறந்தோடனே அவங்க அப்பா காட்டுக்கு போயிட்டாரா. அப்புறம் வரவே அதுக்கு. அப்புறம் அவங்க அம்மா தண்ணிலையும் அவங்க குழந்தையும் தண்ணிலையோ விளாண்டுருந்தாங்க. விளாண்டுக்கும் போது அந்த குழந்தை அவங்க அம்மா வந்து யாரோ பிச்சைக்காரன் வந்தாங்களா, அது அவங்க என்ன பிச்சை போடுங்க சொன்னாங்களா. இதோ சின்ன ராஜகுமாரி போய் பழங்கள் எடுத்துன்னு வந்தாளா. எடுத்துன்னு வந்தோடனே அந்த பிச்சைக்காரன் வந்து சொன்னாங்களா, நீ ரொம்ப அழகா இருக்கிற, நீ என்னோட மனைவியா இருக்கிறியா கேட்ட. இல்லை, என்னோட ராஜகுமாரியில ராஜா தான் கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த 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 பிச்சைக்காரன் வந்து அந்த ராணியை கூண்டு போயிட்டாங்க. கூண்டு போயிட்டான்னா அந்த பாப்பா வந்து அழுவிச்சு. அழுவிட்டோடனே 2 ராணி வந்து பார்த்தாங்க, எதுக்கு சின்ன ராஜகுமாரி எங்கே போனான்னு தேடினாங்களா. தேட்டோடனே அந்த சின்ன பாப்பாவை அப்படியே கூண்டு போயிட்டாங்க. சாப்பாடு தான் ஊட்டி விட்டாங்க. அப்புறம் 12 வயசு ஆச்சு. அதுக்கு அவங்க அந்த பாப்பா வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அப்புறம் அவங்க சொன்னாங்களே இந்த விஷயத்த. அப்புறம் சொல்லிட்டோடனே அந்த பாப்பா வந்து நான் போகிறேன், நான் போயிட்டு அவங்கள போய் தேடி ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அந்த பொண்ணு போய் ஒரே ஒரு கிராமத்துக்கு போயிட்டாளா. அப்புறம் அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்களா, அந்த பாட்டி இருந்தாங்களா. அந்த பாட்டி கேட்டா அந்த பொண்ணு. அப்போ அந்த பொண்ணு வந்து கேட்டுச்சா, இதோ இந்த ஊர் பேர் என்னது அப்படின்னு கேட்டாங்களா. ஊர் பேர் அந்த பிச்சைக்காரன் ஊர் இருக்குதா அந்த அவன் சொன்னாங்களா. அப்புறம் அந்த எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பாவோ காண போயிட்டாங்களா, தேடு நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களா. நான் கூண்டு போகிறேன் அந்த இடத்துக்கு அந்த பாட்டி சொன்னாங்களா. சரி நான் போகிறேன், நான் கூண்டு வரேன் வா, ஆனால் அந்த தனியாக தனியாக போகணும், நீ தான் போகணும், நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து போயிடுச்சா உள்ள அந்த வெளியே நின்று பார்க்க அங்கே வந்து போயிட்டாங்களா. போயிட்ட உடனே அவங்க அம்மா தேட்டாள். அந்த பொண்ணு தேட்டோன்னே, அம்மா நான் உங்கள் பொண்ணு வந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாளா. அதுக்கு ஏ நீ எப்படி வந்த, நீ அங்கே தான் இருக்கணும், எதுக்கு இங்கே இதோ உங்களோட அக்காவோ தங்கச்சியோ சொன்னாங்க, இதோ எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பாவோ காணா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களா. சொல்லிட்டோடனே அப்புறம் அம்மா நான் உங்களை காப்பாற்ற வந்துங்கிறேன், எப்படி அவங்கள்ட்ட அந்த அவங்கள்ட்ட போய் சொல்லிடு, இதோ நான் வந்து இதோ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடு. அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டத. அப்போ நீ ஒரு மந்திரவாதி தான், அப்போ நீனு எது உயிரில் இருக்கிற கேட்டாங்க. அப்புறம் அவ சொன்னான், அது சொல்லிட்டோடனே போயிட்டானா. அப்புறம் அவங்க அம்மா கேட்டாங்க, அவங்க வந்தாட்டான். வந்தோடனே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதுன்னு சொன்னாங்களா. கல்யாணம் பண்ணிட்டோடனே நீ எதில் இருக்குன்னு கேட்டாங்களா. அப்புறம் நான் ஒரு காட்டில் கிளி ஒரு கிளி உடம்புல தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த கிளி வந்து அந்த அந்த பொண்ணு மறுநாள் கழிச்சு அந்த பொண்ணு வந்தாங்களா. அப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கூப்பிட்டாங்களா, அம்மா செஞ்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஒரு காட்டில் ஒரு கிளி இருந்துச்சு, அந்த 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 உடம்புல அவ உயிர் இருக்குதா அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த பொண்ணு அந்த காட்டுக்கு போயிடுச்சா, ஒரு கிளியை பார்த்தா அது வரவே இல்லை கீழே. அதனால ஒரு சிவிட்டு வச்சாரு அந்த ஒரு கல்லில். அப்புறம் அவ ஒழிஞ்சிட்டு அது பக்கத்தில். அப்புறம் கிளி வந்துச்சா. கிளி வந்தோடனே அது கைத்தை பிடிச்சி நெருங்கிச்சா. அப்புறம் அவங்க அம்மா காப்பாத்திட்டா. அப்புறம் அவங்க அப்பா அவங்க அண்ணன் தம்பி தான் காப்பாத்திட்டாராம். அப்புறம் அவ மட்டும் வர்றாங்க, கூட இருந்தாங்க அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரும் கூண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து அப்புறம் அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. நன்றி.
நான் யாரே தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், ஸ்கூல் படிக்கிறேன். ஒரு ஊரில் முடிச்சுட்டே இருந்துச்சேன். குட்டீஸுங்க அப்பா எங்கே போனாலும் என்னையே கூட்டின்னு போய், கூட்டின்னு போய் தொல்லை பண்ணுமா. ஒரு நாள் கூட்டின்னு போயிடுச்சு. ஆனால் வேட்டைக்காரங்க அப்பா பெரியசுங்கிட்ட பிடிச்சிட்டாங்க. அம்மா குட்டீஸுங்க போய் அம்மா கிட்ட சொல்லி
வண்ணத்து பூச்சியும் நானும். வண்ணத்து பூச்சியின் வழியோரமாய் கடந்து வந்த பாதையில் வண்ணம் நிறைந்த பட்சிகளாக குழந்தைகள் வளர்வதை உணர்வு பூர்வமாய் ஊட்டப்படுவதை நான் கவனித்தேன். குழந்தைகளின் இயல்பிற்குள் இயல், இசை, நாடகம் என மூவண்ணம் செதுக்கப்படுவதை உணர்த்திய தடமாக இயங்குகிறது. பேச்சும் வீச்சும் ஒருங்கிணைந்த படைத்தளமாகவும் சமயங்களில் சபை ஏறுவதையும் பார்த்திடலாம். கற்றல் கலையோடு கற்பனை வளத்தோடு எழும் இந்த குழந்தைகளின் வளர்ச்சி மெச்சமிக்கதாகும்.
கறி கறி வந்து கிட்ட சொல்லி விலங்கெல்லாம் போய் ராஜா காப்பாற்றுங்களா. வேட்டைக்காரங்களா மட்டில் கட்டி வச்சு அடிச்சாங்களே.
என் பேர் ஷேக்கு. நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்ற பகுதி 1ல் உள்துறை அமைச்சராக இருக்கேன். தமிழ்நாடு லெவலில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். என் கதை பேர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப். ஒரு ஊரில் ஒரு ஸ்கூலில் வந்து 9 பேர் ஒரு டீமில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ஒரு நாள் எல்லாரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்களாம். தலைமை ஆசிரியர் ரூம் முன்னாடி உக்காந்து தலைமை ஆசிரியர் சொன்னாங்களாம், ரொம்ப சவுண்டு வருது, சவுண்டு போடாத சாப்பிடுங்க. நான் அப்போ அவங்க நினச்சாங்களா, தலைமை ஆசிரியர் நம்ம ஹெச்எம் மேமுக்கு எவ்வளோ ஒர்க்கு இருக்கும், நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் எப்படின்னு நினச்சின்னு அங்கே நிறைய செடி நட்டு வச்சுருந்தாங்களாம் அந்த ஸ்கூலில். அந்த செடியை சுற்றி போய் உக்காந்துக்கினாங்களாம். செடியை சுற்றி உக்காந்தோடனே தினமும் செடியை சுற்றி உக்காருவாங்களாம். அது இல்லாத செடியை சுற்றி உக்காருமே, அது நம்ம அழகாக இருக்குதுல்ல, நம்ம சுற்றி உக்கார எல்லா டீச்சரும் கேட்குறாங்களே, உங்கள் டீம் பேருனா அழகழகாக இருக்குது, செடியெல்லாம் சுற்றி உக்காருங்க, தினம் ஒரு செடியை சுற்றி உக்காருங்க, தினமும் செடிக்கு தண்ணி ஊற்றுக்கணும். அவங்க டீச்சர் சொல்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. டீச்சருக்கு ஆச்சரியமாக இருக்குது. டீச்சர் வந்து ரிட்டர்ன் வரும்போது அவங்க தண்ணி ஊற்றிருந்தாங்களாம். ஆளுக்கு 9 பேர் ஆளுக்கு ஒரு செடியில் நின்று ஊற்றுனாங்களாம். ஆளுக்கு ஆளுக்கு போய் போய் ஊற்றிட்டு ஊற்றிட்டு சீக்கிரம் போனாங்களாம். இந்த கதையில் என்ன புரியுதுன்னா, செடியை காப்போம், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாத, நம்ம என்ன ஒர்க்கு செஞ்சாலும் அதை செய்வோம். Thank you.
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க வண்ணத்து பூச்சிகள் வெப்சைட்ல வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் we. Praveenkumar. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் சின்ன ஒரு கதை சொல்ல வந்தேன். சூரியனும் பூமி மாதாவும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஒரு நாள் பூமி மாதா கேட்குறாங்க, என்ன என்ன சூரியன் அண்ணன் எவ்வளோ வெயில் அடிக்குது, நீங்களாம் இந்த வெயிலை கொஞ்சம் குறைங்களா, என் மேலே இந்த தண்ணி எல்லாம் வறண்டு போய் என் மக்கள் தண்ணி இல்லாமல் அவசரப்படுறாங்க. ஏம்மா என் மேலே தப்பு இல்லை, உங்கள் மக்கள் தான் என்ன பண்ணுறாங்க, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி என்னென்னவோ உருவாக்கி, ஏன் சைக்கிள்னு ஒன்று உருவாக்கினாங்க, அது புகை வராத வண்டி, அதை ஓட்டினா அதுக்கப்புறம் ஸ்கூட்டி என்னென்னவோ உருவாக்கி அந்த ஸ்கூட்டி எல்லாம் ஆட்டோ பஸ் எல்லாம் உருவாக்கி அதுலேருந்து புகைங்க எல்லாம் வானத்துக்கு வந்து இந்த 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 புகைங்களை வானம் தாங்க முடியாமல் கடவுள் என்ன பண்ணார், பூமியில் மக்கள் வராங்கன்னு அங்கேருந்து என் சூரிய ஒளி ரொம்ப பட்டு கிட்டேயே இருக்கிற நீ என் சூரியன் என் கிட்டேயே இருக்கிறதுனால உன் மேலே வெயில் அதிகமாக பட்டு மக்கள் எல்லாம் இறந்துட போகக்கூடாதுன்னு ஒரு கடவுள் என்ன பண்ணார், அதுக்கு பாவுக்கு இப்போ ஒரு பாவுக்கு கவசம் போட்டார். அந்த கவசமே உடஞ்சிருச்சு. நான் என்ன பண்ண முடியும், எல்லாம் உங்கள் மக்களால் தான். நன்றி.
மலரின் மென்மையும் மதியின் குளுமையும் கொண்டது பெண்மை என தவறாக மதிப்பீடு செய்து விடாதீர்கள் என கர்ஜனையாய் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
என்னுடைய பேர் வந்து ஆக்லின் மெர்சி. நான் படிக்கிற வகுப்பு 8th standard. நான் வந்து படிக்கிற பள்ளி நேம் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளி, குருசடி. நான் தங்கும் இடம் Saint Anthony's home for children. நான் இப்பொழுது ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதை வந்து என்னன்னா, ஒரு ஊரில் ஒரு அடர்ந்த காட்டில் நிறைய விலங்குகள் இருந்துச்சாம். அப்போ அந்த விலங்குகளுக்கு சிங்கம் தான் தலைவராக இருந்துச்சாம். அப்போ அந்த சிங்கம் சொல்லுச்சு, ஒரு நாள் நான் உங்கள் எல்லாருக்குமே அடிமை, நீங்கள் என் கால் பாதடிக்கு அடிமை அப்படின்னு சொல்லிச்சாம். உடனே அது அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்களும் உன்ன மாதிரி தான் தைரியசாலி அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அது சொல்லிச்சாம், டெய்லியும் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது அதுக்கு எந்த விலங்குமே கிடைக்காதாம், ஒரு சின்ன சின்ன எறும்பு அப்படி தான் கிடைக்குமா. உடனே அது சொல்லிச்சு, நீங்கள் எனக்கு நண்பர்லாம் எனக்கு கிடையாது, நீங்கள் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கு நான் என்னுடைய குகைக்கு வரணும், நான் உங்களை கடிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்போ முதல் நாள் வந்து மான் போச்சாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து புலி போச்சாம். மூணாவது நாள் வந்து முயல் போச்சாம். அப்போ அந்த முயலை எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க, நீ சாக போறியே சாக போறியேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்களாம். உடனே அது யோசிச்சுட்டே போச்சாம். அப்போ அது போன வழியில ஒரு கிணறு இருந்துச்சாம். அந்த கிணறுல எட்டி பார்க்கும்போது அந்த முயலை மாதிரியே கிணத்துக்குள்ளேயும் ஒரு நிழல் தெரிஞ்சுச்சாம். ஒன்று அது யோசிச்சு, நம்ம சிங்கத்தை போய் இப்படியே ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போச்சாம். உடனே அந்த சிங்கத்தை போய் சொல்லிச்சு, சிங்கம் ஐயா உங்களை மாதிரியே காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது போச்சாம். போகும்போது அந்த கிணற எத்தி பார்க்க சொல்லிச்சாம் முயல். சிங்கம் எத்தி பார்க்கும்போது என்னன்னா, இது அது வந்து அந்த சிங்கத்துக்கு நிழலே தண்ணிக்குள்ள தெரிஞ்ச உடனே அது வந்து உள்ளார குதிச்சு சண்டை போட போச்சு. உடனே அது வந்து என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். உடனே அந்த இது முயல் வந்து, அட முட்டாள் சிங்கமே, நீ இப்படி ஏமாத்திட்டே அப்படின்னு சொல்லி ஏமாந்திட்டு போயிட்டான்.
கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
என் பேர் சானு. நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன். நான் என்னோடய ஸ்கூல் வந்து Saint Antony's higher secondary school. நான் இருக்கிற இடம் வந்து Saint Antony's home for children, நாகர்கோவிலில் இருக்கேன். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு நாள் வந்து ஒரு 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 ஊரில் வந்து ஒரு அக்கா, ஒரு அப்பாவும் ஒரு பிள்ளையும் வாழ்ந்துட்டு கொண்டிருந்தான். அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன ஆகும், அவளுக்கு எங்கள் அம்மா கிடையாது. அந்த பிள்ளை ஒரு நாள் படிக்க போகும் பட்சத்தில் அந்த ஸ்கூலில் வந்து அந்த பையக்க வந்து பாய்ஸ் வந்து அந்த பிள்ளைய ரொம்ப நக்கலாக காணிக்கும். அந்த பிள்ளைக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த பிள்ளை வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லிச்சு, அப்பா என் ஸ்கூலில் எப்படி கிண்டல் அடிக்கிறாங்க, எனக்கு ஸ்கூல் போக பிடிக்கல. அப்போ எங்கள் அப்பா சொல்லிச்சு, நீ ஸ்கூலுக்கு போனால் தானே உன்னால் படிக்க முடியும், அப்போ உன்னால் எப்படி படிக்காமல் இருக்க முடியும் அது சொல்லிச்சு, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த பிள்ளை எங்கள் அப்பா சொல்லும், சரி போ. அப்போ அந்த பிள்ளை என்னாகும், ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு ஒரு வீட்டில் கட்டிச்சு, பணக்கார வீட்டு தான் அந்த வீட்டில் கட்டிச்சு. அந்த வீட்டில் வந்து அண்ணே, தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ அந்த வீட்டில் வேலை, எனக்கு ஒரு வேலை தருவீங்களா? அப்போ அந்த வீட்டில் எங்கள் அண்ணன்ட்ட தான் கேட்கணும். அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, என் வீட்டில் வேலை செய், நான் சொல்கிற வேலை மட்டும் தான் செய்யணும், மிச்சம் எந்த வேலை. அப்போ அந்த வீட்டில் இருக்க நிறைய ஒட்டறை கிடந்து, அந்த ஒட்டறையெல்லாம் தூற்று, அதுக்கப்புறம் நல்லா சுத்தமாக அடுத்து கிளி கிளி தூற்று, அடுத்து சாப்பாடு நீட்டாக நான் கரெக்டான டைமுக்கு எனக்கு பொங்கி வச்சிடணும் சாப்பாடு. அப்போ அந்த வேலைக்கு போயிட்டு கரெக்டாக 8 மணிக்கு வருவான். 8 மணிக்கு கரெக்டாக சாப்பாடு ரெடி ஆகலைன்னா உனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த பிள்ளை நாங்கள் 8 மணிக்கு கரெக்டாக சாப்பாடு பொங்கி வைக்கும். அப்போ மீதி சாப்பாடு நான் சாப்பாடு கொஞ்சம் அந்த சாப்பாடையும் தூர தட்டும். அப்போ அந்த சொல்லிச்சு, எனக்கு இந்த சாப்பாடு தூர தட்டாதீங்க, எங்கள் வீட்டுக்காச்சும் தந்து விடுங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா மட்டும்தான், எங்கள் அப்பா ரொம்ப பசியெல்லாம் இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்கு தந்து விடுங்க. அப்போது அந்த அன்னை சொல்லுவாங்க, நான் தரேன், ஏன்னா உனக்கு தரமாட்டேன், நான் அந்த தூரத்தை தட்டி உனக்கு எதுக்கு நான் தரணும் அப்படின்னு நல்லா திட்டுவாங்க. அப்போ சரி ப்ளீஸ் தாங்க, எங்கள் வீட்டிலையாச்சும் நாங்கள் சாப்பிடுவோம் இந்த எச்சி சாப்பாடாச்சு, நான் தர மாட்டேன், நான் இது போய் தூர தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தூர தட்டுவாங்க. அப்போது இது யார், இளைய தம்பி வந்து ஆஃபீஸ் போவான். அப்போது அந்த ஷூ இருக்குல்ல, ஷூவை பாலிஷ் பண்ண சொல்லுவான். அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த சும்மா துணி வச்சு சும்மா துடைக்கும். அப்போ அந்த இளைய தம்பி என்னதுன்னா நல்லா திட்டுவாங்க, ஏன்னா எண்ணெய் வச்சு தானே பாலிஷ் பண்ண சொன்னேன், நீ அதுக்கு சும்மா பாலிஷ் பண்ணுற. அப்போ அந்த பிள்ளை எண்ணெயை வச்சு பாலிஷ் பண்ண போச்சுல அதில் நிறைய எண்ணெய் ஊற்றிடுவோம். அதுக்கு இந்த இளைய தம்பி நல்லா திட்டுவான். அப்போது அந்த இளைய தம்பி சொல்லிச்சு,
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
வணக்கம், என் பேர் Thomas. Carry with love trust, அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை என்ற ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டுருக்கேன். எங்கள் என்ஜிஓவில் குழந்தைகளுக்கான அமைப்பு ஒன்று உருவாக்கணும். குறிப்பாக இன்றைக்கு சுயமாக சிந்திக்கிறது குழந்தைகள்கிட்ட இல்லை, பெரியவர்கள்கிட்டே நிறைய குறைஞ்சிருக்கு, குழந்தைகள்கிட்டே அதிகமாக இல்லை. அது குழந்தைகள்கிட்ட இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுனால வண்ணத்து பூச்சிகள் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் பல குழந்தைகளுக்கு சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துகிட்டு இருக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
உனக்கு இனி சம்பளம் கிடையாது இந்த மாதம் அப்படின்னு. அப்போ சரி சம்பளம் வேண்டான்னு சொல்லிட்டான் அந்த பிள்ளை. அப்போ என்னாச்சு, அடுத்தா எங்கள் அப்பா ஒரு நாள் மலையில் நடந்துட்டு இருந்தாங்க. அப்போ மழை வந்த மழையில வழுக்கி விழுந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் உடஞ்சிட்டு. அப்போ அந்த வீட்டில் போய் ரூபா கட்ட முடிச்சல, நான் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அந்த பிள்ளை என்னாச்சு, ஒரு இன்னொரு வீட்டுக்கு போனோம் வேலை காக்க. அப்போ அந்த அந்த டீச்சருக்கு அந்த அந்த பிள்ளை படித்த ஸ்கூல் தான். அந்த டீச்சர் கேட்டாங்க, நீ ஏன் படிக்க வரல எங்கள் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிச்சு. எங்கள் அப்பாவுக்கு கால் உடஞ்சிட்டு அதனால நான் படிக்க வரல அப்படின்னு சொல்லிச்சு. அடுத்தா நீ வேலைக்கா போயிட்டு இருந்தா? ஆமாம். எந்த வேலைக்கு போன? இல்லை, ஒரு பணக்கார வீடு இருந்தால் அந்த வேலைக்கு நான் போயிருந்தேன், அவங்க எனக்கு சம்பளமே தரமாட்டாங்க, நான் சம்பளம் கேட்டாலும் என்றைக்கும் தரமாட்டாங்க. அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணுச்சு, வா அந்த போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அப்போ அந்த டீச்சர் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்போ அந்த போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் இவளுக்கு சம்பளம் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சம்பளத்தை கொடுத்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க அப்பாவும் கொஞ்சம் கால் சரியாகின பிறகு அந்த பிள்ளையும் படிக்க விட்ருவாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டி எல்லாம் படிக்க விட்டு அந்த பிள்ளை ஒரு ஆஃபீஸ் ஆகி அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளை நல்ல வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போச்சு.
என் பேர் மோனிகா. நான் 7ஆம் கிளாஸ் படிக்கிறேன். புனித அந்தோனியார் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் இங்கே இருக்கிறது சென்ட் ஆனஸ் ஹோம் ஃபார் சில்ட்ரனில் இருக்கிறேன். இவ்வளோ கதையை தொடங்க போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஓணான் இருந்துச்சான். அது வழியோரம் போயிட்டு இருக்கும்போது அவ வாலில் முள் குத்திடுச்சான். அப்போ அது அழுதுகிட்டே ஊருக்குள்ளே போச்சான். அப்போ யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்களான்னு கேட்டுகிட்டே போச்சான். அப்போ ஒரு வியாபாரிகிட்ட என் வாலில் முள் குத்தி இருக்கு, கொஞ்சம் எடுத்துடுங்கன்னு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்லுவாங்களாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன்னு. அந்த கத்தி எடுத்துட்டு முள் எடுக்கும்போது அது வால் அறுந்துட்டான். அதுக்கு ஓனான்னு சொல்லுமா, ஐயா என் வால் அறுத்துட்டியே, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. அதுக்கு அந்த வியாபாரி சொல்லுவாங்களாம், நான் உனக்கு இந்த கத்தியே தாரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுவும் கத்தியை வாங்கிட்டு போயிட்டே இருக்குமா. அப்புறம் மர வெட்டிக்காரன் வந்து மரத்தை வெட்டிட்டு இருப்பானா. அப்போ ஓனான்னு சொல்லுமா, இந்த கத்தியை வச்சு நீங்க மரத்தை வெட்டுங்க அப்படின்னு. அப்போ அந்த மர வெட்டிக்காரன் வெட்டும்போது கத்தி உடஞ்சிருமாம். அப்போ ஓனான்னு சொல்லுமா, ஐயோ என் கத்தியை உடைச்சிட்டியே, அதுக்கு நீ என்ன தருவ அப்படின்னு. அதுக்கு அந்த மர வெட்டிக்காரன் சொல்லுவானா, நான் உனக்கு இவ்வளோ விறகையே தாரேன் அப்படின்னு. அப்போ அந்த விறகை கொண்டுட்டு போய் ஒரு பாட்டி தோசை சுடுறதுக்கு விறகு இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அவன் வந்து அந்த விறகை கொடுத்துட்டு அவன் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, ஐயோ பாட்டி என் விறகலத்தை எரிச்சிட்டிங்களே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அந்த பாட்டி சொன்னாங்கன்னா, நான் உனக்கு தோசை தாரேன் அப்படின்னு. அப்போ அவன் வந்து தோசையை வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது வழியேறும் ஒரு அக்கா குடத்தை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த அக்கா கேட்பாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தானே. அப்போ வந்து கொடுக்கும்போது அந்த அக்கா சொல்லுவாங்கன்னா, சரி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. அதுக்கு வந்து ஓனான்னு சொல்லுமா, அப்போ நீங்கள் என் தோசை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டீங்களே, நீங்கள் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அக்கா சொன்னாங்கன்னா, நான் உனக்கு இந்த ஒரு குடம் ஃபுல்லாக தண்ணி தரேன் அப்படின்னு. அப்போ அந்த அக்கா வந்து கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு ஒரு கனகாப்பூ வளரல ஒரு தோட்டக்காரன் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்களாம். அப்போ தண்ணி தீந்துட்டான். அப்போ வந்து ஓனான் வந்து அந்த தண்ணியை கொடுத்து ஊற்ற சொல்லுமா. அப்போ வந்து ஓனான்னு சொல்லுமா, நீங்கள் தண்ணி ஃபுல்லாக தீர்த்துட்டீங்க, எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை சொல்லுமா, அவங்க சொல்லுவாங்களா, உனக்கு இவ்வளோ கனகா பூ தாரேன் அப்படின்னு. அதுவும் அவன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு அக்கா மேளம் கொட்டிட்டு இருப்பாங்களாம். அப்போ அந்த மேளம் கொட்டிட்டு அக்காட்ட அந்த பூவை கொடுத்துட்டு நீங்கள் இதுக்கு என்ன தருவீங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து மேளத்தை கொடுப்பாங்களாம். அதுக்கு அந்த ஓனான் பாடுமா, வாள் போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் தண்ணி வந்தது டும் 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 டும், தண்ணி போய் பூ வந்தது டும் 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 டும், பூ போய் மேளம் வந்தது டும் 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 டும்.
மக்களே, நீங்களும் இந்த தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணுமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் அழகான ஸ்டோரியை MP3 ஃபார்மேட்டில் வெளி சத்தம் எதுவும் கேட்காம ரெக்கார்ட் பண்ணி நம்ம vanathuppoochigal FM2023@gmail.comக்கு மெயில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் vanathuppoochigal பாட்காஸ்ட் சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.